Pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் தங்கமயில் கிட்ட வந்து, ஆமாம் தங்கமயில், நேற்று என்ன என்கிட்ட இது மாதிரி ஒரு வார்த்தை கேட்டுட்ட, நீ எதுக்காக என்கிட்ட போய் சொல்ல போகிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே ஷாக் ஆகிட்டு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ மீனா இருந்துட்டு, என்னத்த உன்னுடைய பெரிய மருமக என்ன இவ்வளோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு, கிச்சனில் வந்தேன்னா ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, ஒழுங்காக கிச்சனில் சமையல் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனாவும் ஃபோனை வச்சுட்டு சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சரவணுடைய மாமாவும் செந்தில் கதிர் மூணு பேருமே என்னவா ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்களே இவ்வளோன்னு இப்போ எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ சரவணும் தங்கமயிலும் க்ளோஸாக இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே குரூப்பில் போட்டிருக்காங்க. இதை பார்த்து சரவணுடைய மாமா வந்துட்டு, டேய் என்னடா இது மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டியன் வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுமே, டேய் அந்த ஃபோனை எடுடா எடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணுடைய மாமா இருந்துட்டு, என்ன மாமா முக்கியமாக ஃபோனை பார்த்தே ஆகணுமா, நீங்கள் இன்னைக்கு ஃபோன் பார்க்க வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, டேய் தங்கமயில் எதானா ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருப்பா, நான் பார்க்கணும் குடுடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு த பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ மீனா இருந்துட்டு, என்னத்த மாமா ஃபோட்டோஸை பார்த்ததுமே இவ்வளோ ஷாக் ஆகுறாங்க, அப்படி என்னதான் ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருப்பாங்க, இருங்க நான் என் ஃபோனில் பார்க்குறேன். இப்போ மீனா ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ மீனாவும் ராஜுவும் பாண்டியன் கிட்ட போயிட்டு, என்ன மாமா தங்கமயில் அமிச்ச ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, ஏமா காலையில் ஃபோட்டோஸ் பார்க்கறது தான் நான் வேலை, ஆயிரம் வேலை இருக்கு, போய் வேலை பாருங்க போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவும் மீனாவும் இருந்துட்டு, மாமா டீ கொண்டாருவா காப்பி கொண்டாருவா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் குரூப்ல என்னடா இப்படியெல்லாம் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில பிடிச்சி சரவணன் திட்டுறாங்க. இப்போ தங்கமயில், ஐயோ மாமா நான் தெரியாம இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிட்டேன், இப்போ எப்படி மாமா டிலீட் பண்றது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணன் ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.